ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் கஷ்டத்தை விரட்டி அடிக்கிறதுக்கு நாம் ஒரு விளக்கு ஏற்ற போகிறோம். அந்த விளக்கில் ஏற்றக்கூடிய எண்ணெய் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டுமா? அப்படி வெளியேற வேண்டும் என்றால் நாம் டெய்லி தீபம் போடணும். அந்த தீபத்தில் நான் சொல்கிற எண்ணெயை கலந்து ஊற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் வீட்டை விட்டு வெளியே ஓடிவிடும். அது என்னென்ன எண்ணெய் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீட்டை பிடித்த துன்பங்களும் துயரங்களும் வெளியேற வேண்டுமா அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்கா? கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சாமி கிட்ட வைக்கிற வேண்டுதல் அதுவாக தான் இருக்கும். வீடு எப்பொழுதும் கஷ்டத்தில் மூழ்கி இருக்கிறது, கடவுளே எங்களை காப்பாற்று, எங்களை இந்த சோகத்திலிருந்து காப்பாற்று அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் வைக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கும் துன்பங்களும் துயரங்களும் வெளியேற வேண்டும், வீட்டில் மகிழ்ச்சி குடிகொள்ள வேண்டும் அப்படின்னா ஒன்பது நாட்கள் தொடர்ந்து இந்த எண்ணெயில் நீங்கள் வீட்டில் தீபம் போட்டுட்டு வரணும். உங்களுடைய துன்பங்களுக்கு ஒரு முடிவு கட்டிவிடலாம். மகிழ்ச்சியை வீட்டிற்கு கொண்டு வரவும் கஷ்டங்களை போக்கவும் இந்த விளக்கு நமக்கு உதவி செய்யும். அந்த விளக்கு என்ன அப்படின்னா, நமக்கு தேவைப்படுறது மூணு எண்ணெய்ங்க. மூணு கூட்டு எண்ணெய்ன்னு வச்சுக்கலாம். நம்மளே தனித்தனியாக வாங்கிக்கணும். வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், இது மூணுத்தையும் சம அளவு எடுத்துக்கோங்க. இப்போது விளக்கெண்ணெய் ஒரு நூறு அப்படின்னா இலுப்பை எண்ணெய் நூறு, வேப்ப எண்ணெய் நூறு, அந்த மாதிரி ஈக்குவல் ஷேர் சம அளவு வாங்கி கலந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதுதாங்க நமக்கு தேவையான மெயின். இதை என்ன பண்ண போகிறோம், ஒரு அகல், மண் அகல் எடுத்துக்கோங்க. அதில் திரி போட்டு இந்த எண்ணெயை ஊற்றிடுங்க, திரி போடுங்க, தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் தொடர்ந்து காலையில் ஒரு மணி நேரம், மாலையில் ஒரு மணி நேரம் டெய்லி எரியணும். இந்த தீபத்தை நம்ம யாருக்காக போடுறோம் அப்படின்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேருக்காக நம்ம இந்த தீபத்தை போடுறோம். அவங்க இந்த தீபம் போடும்பொழுது அவங்க மூணு பேரையும் மனதார வேண்டி அவங்கள வணங்கணும். வணங்கிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணணுமோ நீங்கள் வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் எரிஞ்சோடனே விளக்கு குளிர வச்சுருங்க. மறுபடியும் நாளைக்கு என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி அது புதுசாக அந்த திரியை மாற்றிடணும், எண்ணெயை மாற்றிடணும். அகல் மட்டும் அதே இருக்கட்டும். இது மாதிரி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி புது திரி போட்டு பஞ்சு திரியை போட்டுக்கோங்க. டெய்லி நீங்கள் வந்து இந்த மாதிரி மூணு எண்ணெய் கூ கூட்டி பிரம்மா, விஷ்ணு, சிவனுக்கு விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட கஷ்டமும் வீடை விட்டு ஓடிவிடும். வீட்டில் மகிழ்ச்சி குடிகொள்ளும். பொதுவாகவே விளக்கு அப்படிங்கிறது கிழக்கு நோக்கி எரியணும். கிழக்கு நோக்கி எரிந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. அதே மாதிரி வடக்கு பக்கம் நம்ம விளக்கேற்றலாம். பொன் பொருள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மேற்கு பக்கம் விளக்கேற்றினால் மேலும் மேலும் நம்ம வாழ்க்கையில் உயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம பொதுவாக கிழக்கு பக்கம் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. நமக்கு கிழக்கு பக்கம் விளக்கேற்றினாவே அனைத்து பொன் பொருள் உயர்வு எல்லாமே அந்தஸ்து எல்லாமே தானாகவே வந்துடுங்க. அதனால் நீங்கள் இந்த விளக்கை கிழக்கு பார்த்து மும்மூர்த்திகளை வேண்டி இந்த விளக்கை ஏற்றுங்க. ஒன்பது நாள் ஏற்றுங்க. இந்த எண்ணெயை காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இதே மாதிரி சம அளவு வாங்கி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒன்பது நாளுக்கு அப்புறம் இந்த எண்ணெயை கண்டினியூ பண்ணலாமா வேணாவா தீபம் ஏற்றத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கண்டினியூ பண்ணலாம், தப்பே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்களது மனது லேசாகும். வீட்டில் இருந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் மறைந்து போய்விடும். வீட்டில் நிம்மதி பிறக்கும், மகிழ்ச்சி குடிகொள்ளும். அதன் பிறகு இந்த எண்ணெயை உங்களுக்கு தெரியும் மாற்றம். அதன் பிறகு இந்த எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். உங்கள் நீங்கள் நிம்மதி இழந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் எவ்வளவோ பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ஈஸியான இந்த எண்ணெய் வேறு ஒன்றுமே இல்லை. இந்த எண்ணெயை வச்சு தீபம் ஏற்றிட்டு உங்கள் மூர்த்திகளை வணங்குங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எங்களால் காசு இல்லை, இந்த பரிகாரம் செய்ய முடியல, அதை பரி அதை பண்ண முடியல, கோயிலுக்கு போக முடியல, எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழ்மையில் இருக்கும் குடும்பமும் நல்ல உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக வருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.